வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பகுதியிலிருந்து உங்கள் பட்டு விவசாயி பிரதாப் பேசுகிறேன். நம்மளுடைய mulberry தோட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கவாத்து பண்ண ஆரம்பித்தாச்சு. மழைக்காலங்கள் ஆரம்பித்ததுனால நம்மளுடைய பேட்சும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ அந்த தருணத்தை நம்ம பயன்படுத்தி என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ப்ரெஷ் கட்டர் மூலமாக வந்து இருக்கிற வேஸ்ட்டுக்கு புல்லுகளை எல்லாத்தையுமே வந்து ப்ரெஷ் கட்டர் மூலமாக அடித்தாச்சு. அடிச்சுட்டு நம்ம வந்து பவர் வீட்டரை போட்டு ரொட்டேட் பண்ண போகிறோம் நிலத்தை. அதுக்கு முன்னாடி இந்த கவாத்து பண்ணியிருக்கோம். 2 வருஷங்கள் ஆச்சு, சரிங்களா? நம்மளுடைய mulberry செடி நட்டு 2 வருஷங்கள் ஆச்சு. இந்த 2 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் இந்த மாதிரி கவாத்து பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியுதா? ஸ்டெம்ப்பு மட்டும் தெரியுதுங்களா? இந்த மாதிரி வந்து இப்போ தான் நம்ம கவாத்து பண்ணியிருக்கோம் நண்பர்களே. இதோட தளவு எப்படி இருக்குன்றதை நாளைய வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோ எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் ஆச்சு, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம நிலத்தை வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நல்லா கவாத்து அடிச்சுட்டு அந்த குச்சிகளை ஃபுல்லாக எடுத்து கொண்டு போய் ஒரு இடத்துல போடுறதுக்கு சும்மா போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு வேலை நடந்துகிட்ருக்கு நண்பர்களே. இந்த மாதிரி வெட்டிட்டோம் அப்படின்னா நல்லா வரக்கூடிய இலைகள் வந்து நல்லா ஆரோக்கியமான இலைகள் வரும். இதுக்கப்புறம் நம்ம உழவு அடித்ததுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம உரங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்க போகிறோம். கெமிக்கல் உரம் நம்ம கொடுக்க போகிறது இல்லை, நம்ம வந்து எல்லாமே நியூட்ரியன்ஸ் தான் கொடுக்க போகிறோம். அதாவது பயோ உரங்கள் தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அதாவது பயோனா நம்மளுக்கு செடிக்கு தேவையான உரங்கள் 16 வகை செடிகள் வளர்வதற்கான 16 வகை உரங்கள் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். அதில் தான் தலைச்சத்து, மணிச்சத்து, இந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா 16 வகை சத்துக்கள் தேவை. அந்த 16 வகை சத்துக்களும் கெமிக்கல் மூலமாக கொடுக்காம பயோ மூலமாக செமி சாலிடாக, அதாவது லிக்யூடாக நம்ம கொடுக்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது நம்மளுடைய இலைகள் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்குன்றதை நாளைய வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். இந்த மாதிரி நம்ம பவர் வீடரை இந்த மாதிரி நம்ம ரொட்டேட்டர் மாதிரி இருக்கும், அதை மாட்டி நம்ம ரொட்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த கலப்பையில் பார்த்தீங்க அப்படின்னா சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரவுண்டு பிளேட்டு மாதிரி இருக்கும். பவர் வீடரில் அந்த ரொட்டேட்டரில் சைடில் பிளேட்டு மாதிரி ஒரு ரவுண்டாக ஒன்று கொடுத்துருப்பாங்க. பார்த்தோம்னா ஒரு ஆங்கிளில் தோசை சட்டி மாதிரி இருக்கும், சரிங்களா? அதை நம்ம ரெண்டு பக்கமே வந்து கழட்டிட்டு நம்ம நிலத்தில் உழவு ஓட்டினோம் அப்படின்னா அதோட ஆழமே வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்கிது. ஸோ அதை எல்லா விவசாயிகளும் பவர் வீடர் பயன்படுத்துகிற அனைத்து விவசாயிகளும் பயன்படுத்துங்க. கண்டிப்பான முறையில் கீழே ஆழமாக உள்ள வேர்களை அனைத்தும் அத்து விடுது. ஸோ அந்த அளவுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு அந்த விஷயம் தெரியலை. யதார்த்தமாக அந்த பிளேட் என்னாச்சு அப்படின்னா ஓட்டிகிட்டு இருக்கும்போது கட்டாயிடுச்சு அந்த ரவுண்டு பிளேட்டு, சரிங்களா?
கட்டாட உடனே அதில் என்ன தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதில் ஒரு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிச்சு. அந்த கலப்பையோட இது வந்து ஆழம் போக ஆரம்பிச்சிச்சு. சரி, அதே மாதிரி இந்த சைடு இருக்கிறதையும் கழட்டி பார்ப்போம்னு கழட்டி பார்த்தேன். பெர்ஃபார்மன்ஸு செம்மையாயிடுச்சு. சரிங்களா? பவர் வீடோட பெர்ஃபார்மன்ஸு. ஸோ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சைடில் இருக்க தோசை சட்டி மாதிரி இருக்க ரெண்டையும் கழட்டி விட வேண்டியது கலப்பையில். ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கிற நிலத்தை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கம்ப்ளீட்டாக உழுது உரங்கள் வைக்க போகிறோம். அதுதான் அடுத்த டார்கெட்டு. சரிங்களா நண்பர்களே? பகுதி நிலத்தை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். எந்த அளவுக்கு நம்ம பட்டுப்பூச்சிக்கு தேவையான பட்டு கொலைகளை வெட்டி போட்டோமோ அந்த அளவுக்கு அந்த சைடு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ பேலன்ஸ் இருக்குது, அப்படியே இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு அரை ஏக்கரை நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து உழவு ஓட்டி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த உழவு ஓட்டின விஷயம் நாளைக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸில் இருக்குன்ற விஷயத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன் நண்பர்களே. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சிறப்பாக சிந்தனைகளுடன் புது புது வித்தியாசமான வித்தியாசங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க விவசாயம்.